வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம்.
போட்டும் ரொம்ப பண்ணியா. இன்னொரு போன் இருந்தா கூட அவர்கிட்ட கேட்கலாம். இப்போ வருதாம்மா?
வரட்டும் பார்ப்போம். வருவீங்க, நானா ஆன்லைன்ல தான் இருக்கேன்.
ம்ஹும்.
ம். அதனாலதான் அவர் சொல்றாரு, மெசேஜ் எல்லாம் எல்லாரும் அனுப்புறாங்க, உங்களுக்கு சோவாக மாட்டேங்குதுன்றாரு.
ஏன் அந்த மாதிரின்னு தெரியலையே.
டேட்டா நம்ம நெட்டு பிரச்சனையா இருக்குமா, ஸ்லோவா இருக்கும் போல இருக்கு. பரீத் கான் இப்ப சோவாகுதான் பாருங்க. ஒரு மெசேஜை போட்டு விடுங்க பாருங்க, ஒரு ஒரு மெசேஜை போட்டு விடுங்க.
இப்ப ஷோ அதான் பாருங்க, கொஞ்சம் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க.
பரீத் கான் டக்குன்னு நீங்க ஒரு கால் பண்ணதுனால எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப நேரமா நாங்க சைலண்டா உட்காந்துருக்கோம்.
ம், எம் பிரபு, ஆ வணக்கம். எம் பிரபு வந்துட்டாருமா.
நண்பா, என்ன நேத்து சொல்லாம கொள்ளாம ஓடிட்டீங்க?
ம்.
ஆமா, நான் பேசக்கூடாது பேசக்கூடாது, இனிமேதான் பேசணும், நான் மௌனம் வரணும்.
ஏ பேசுப்பா.
பிரபு, ஏன் நேத்து பேசாம போயிட்டீங்க? என்ன மேட்ரு?
ம். ஆமா, ரொம்ப ஃபீல் பண்ணாரு. இந்த மாதிரி ப்ரோ போயிட்டாரு பேசாம போலாம். தலைவரே எத்தனை கமெண்ட் போடுறது முடியல. புரியல, எத்தனை கமெண்ட் போடுறதுன்னு.
வரலேன்றாரு, அததான் அப்படி சொல்றாரு.
ஆஹா, ஏன் அப்படி வர மாட்டேங்குது?
இப்ப இன்னி இப்ப ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்களுக்கே மெசேஜ் எதுவுமே வரல நண்பா.
எதுவுமே எங்களுக்கு வரவே இல்லை, எங்களுக்கே ஒண்ணுமே புரியல.
பூரா பேர்த்தையும் நம்ம நாடு கடத்திடுவோம், என்ன சொல்றீங்க?
அப்படியே டென்ஷன் ஆயிட்டாரு, என்ன வரவே இல்லை நமக்கு.
இப்ப பரீத் கான் வந்து எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாரு, ஐயா உங்களுக்கு வந்து எல்லாரும் மெசேஜ் அனுப்புறாங்க, வர மாட்டேன்டுது வர மாட்டேன்டுது வர மாட்டேன்டுதுன்னாரு.
ஆ கால் பண்ணி சொன்னாரு. ம். ஆமா,
ஆஹ் நல்ல வேலைக்கு நம்ம நண்பர் ஒருத்தருக்கு என் நம்பர் தெரிஞ்சது, நல்லதா போச்சு.
நான் எப்பயோ வந்துட்டேன், பத்து கமெண்ட் போட்டு இருக்கேன். அப்படியா? வரவே இல்லை எங்களுக்கு சுத்தமா.
யாரு?
ஆ பிரபு
பிரபுவா? எப்போ? இப்பவா?
அதை ஏற்கனவே வந்திருக்காரு போல. ஹலோம்மா, ஹலோ, நான் லைவ் போட்டுட்டேன். ஆ சூப்பர், ஹலோ சூப்பர்மா அப்படின்றாரு.
யாரு?
யாருன்னு தெரியல, ஐடி பேர் போல.
உங்க உங்கள் பெயர் சொல்லுங்கள்
உங்க பேர் என்ன ப்ரோ?
நண்பா. நண்பா நண்பி.
பத்து கமெண்ட் போட்டாராமா பிரபு.
இது எங் இது வந்து எதிர் எதிர்கட்சி சதி.
வரவே இல்லை. பஞ்சாயத்து பண்ண நான் ரெடி, சண்டை போட நீங்க ரெடியா?
யாரே நல்லா இருக்கு செம்ம.
ஐயோ கடவுளே.
யாரு பாது?
பரித், அது பேர் என்னமா? வாங்கி மண்ணு சொல்லுங்க.
பரித் கான் மாய் நாமா நீ நண்பா கரெக்டா நான் பேர் சொல்லிட்டேனா?
ஆ, பரீத் கான், பரீத் கான்.
நேத்து நான் என்ன சொன்னேன்? இன்னைக்கு உங்களோட பேரை நான் கரெக்டா சொல்லுவேன்ட்டு.
ஆமா.
உங்களுடைய அழகான பெயர் பரித் கான்.
ம்.
இவங்க நான் அஞ்சு நாளா உங்க பேரை தப்பு தப்பா சொன்னாங்க, பர்வீன் கான் சொன்னாங்க.
ஆமா.
நீங்க ஒரே ஒரு வாட்டி எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, உங்களுடைய பேரை நான் சொல்றேன், பரித் கான்.
ம். ஆமா, அதான் அனுப்பிச்சிருக்காருல வாட்ஸ்அப்ல.
ஆ பரவாயில்ல. இதுல ஒரு நண்பருக்கு என் பேர் என் நம்பர் தெரிஞ்சதுனால இப்ப கொஞ்சம் ஈஸியா இருந்தது.
ஆமா. ம், அதான் சொன்னேன் அட்டன் பண்ண அட்டன் பண்ணு.
அடுத்து ஒரு ஏதோ ஒரு நடிக்கிற வீடியோ போட்டு
நான் அப்பவே வந்துட்டேன். நான் அப்ப அப்படியே கமெண்ட் போட்டுட்டு இருந்தேன்.
அதான் நானே யோசிச்சேன், பரித் பரித் கானாவது வந்துருவாப்புல பத்து மணிக்குள்ள.
அப்புறம் பார்த்துட்டு போயிட்டீங்க. ஆ,
அவரும் வந்து போடலையா, ஒண்ணுமே இங்க ஷோ ஆகல.
ஷோவே ஆகல. அதனாலதான் திருப்பியும் போயிட்டு வாங்கன்னாரு அவரே.
ஆஹ்
போயிட்டு மறுபடியும் லைவ் வாங்க.
நானே நானே பார்த்தா சொன்னேன், எண்டு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு வாமானா இந்த புள்ள இல்ல இல்ல என்னன்னு எனக்கு தெரியல, என்னன்னு எனக்கு தெரியல, என்னன்னு எனக்கு தெரியல.
என் என்ற பெயர் சண்டை என்னோட மச்சினிச்சி ஓ என்ன பேரு?
மச்சி நிச்சி வர்ற நேரம் மண்மனு பரே பா பா ரி இத் பரித் கான்.
அம்மா பேர் என்ன? பர்வீன் கான். என்ன பேருமா? பரீத் கான்.
மா பரத்னு சொல்றேன்லம்மா, அத ராவ் எடுத்துட்டு ரீ போடுமா, பரித் கான், அவ்வளவுதாம்மா.
ஆமா. ம். பரீத் கான் என்ற பெயர் என்னோட மச்சினிச்சி ஓட பேரா?
ஆ ஆ ஆஹா. ஏங்க நேத்து நீங்க தானங்க பரித் கான் நினைச்சீங்க, என்னங்க
ஆ, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
நேத்து நீங்க தானுங்க பரித் கான் அனுப்பிச்சு விட்டீங்க. வாடுக ஆபின் வாடாரு டூயின். இப்ப பரித் கான்னா ஆமான்னு சொல்லுங்க, பரித் கான் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமா.
இப்ப சண்டை போட ரெடியான்னு கேட்டது யாரு? பரித் கான் தானா?
ஆமா ஆமா.
அதுதான் நேத்து சண்டை போடுற டீம் போயிருச்சே, அசாரும் சஞ்சயும்.
பர்வீன் பர்வீன் என்ற பெயர். அம்மா வாயிலே நுழைய மாட்டேங்குமா.
ஏ அவர்
அக்கா சரியா மெசேஜ் படிக்க மாட்றாங்க.
இல்ல இல்ல, நேத்து எனக்கு நீங்க மெசேஜ் பண்ணது பரித் பரித் கான் அப்படிதான் அனுப்பிச்சீங்க.
ம். ஆமா.
பா ரி இத் பரித் கான் அப்படிதான் அனுப்பிச்சீங்க.
ம்.
நான் வேணா உங்களுக்கு மெசேஜ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விடவா?
மூணு எழுத்து தானமா இருந்துச்சு.
ம் ம்
ப ரி இத் பரித் கான். நீங்க கூட நான் நேற்று நான் சொன்னதுக்கு ஓகே ஓகேன்னு சொன்னீங்களே.
ம் ஆமா.
ஒருவேளை நான் இங்க இருந்து பேசுறது அங்க கன்வெர்ட் ஆகி தப்பா மாறுதோ? ரஜினி முருகன்ல என்னையா அப்படின்னு கேட்கறதுக்கு பலான்னு அறைவானே சார், இவனையா என்னையான்னு கேட்டதா நான் உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ்ல அனுப்பிச்சது தப்பா கன்வே ஆகுதோ சார்?
ம். நீங்க சொல்ற பெயர் கரெக்ட் தான். ஆனால் சொன்ன பெயர் என்னுடைய மச்சினிச்சியோட பெயர்.
ஆஹ்
மச்சினிச்சியோட பெயருன்னு சொல்றாரு.
அப்புறம் எதுக்கு மச்சினிச்சி பேரை சொல்ல சொன்னீங்க? உங்க பேர் என்ன? ஒருவேளை உங்க மச்சினிச்சிக்கு பிடிச்சனால அந்த பேரை நீங்க வச்சுக்கிட்டீங்களா? என்னம்மா சொல்ல வர்றாரு அவரோட ஐடி
தெரியல.
அப்படியே இடியாப்பத்தை குழப்பி போட்ட மாதிரியே இருக்கேன். இப்ப பிரபு என்ன பண்றாரு? துபாய்க்காரரு.
பிரபு என்ன பண்றீங்க?
மாப்பிள்ள வேற டென்ஷன் ஆயிட்டு போயிருப்பாருமா. அவரும் எவ்வளவு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாரோ தெரியல.
ஆமாமா. அது என்ன ப்ராப்ளம் அது?
ஏ நெட்டு தான், டேட்டா சம்திங்.
என்னோட இது என்னோட பெயர் இவ்வளோ போராட்டமா இருக்கு.
ம் விடுங்க.
இது மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருந்து எங்களுக்கு வரவே இல்லையா? ஆனா எங்களுக்கு காட்டவே இல்ல.
நீ இல்ல அவரும் அதுதான் சொல்றாரே, உங்களுக்கு டிஸ்பிளே ஆகலைன்னு சொன்னாரே அவரே.
ஆ நீங்க நீங்க கால் பண்ணனு தான் நாங்களே வெளிய வந்துட்டு மறுபடியும் வந்தோம்.
நீங்க கால் பண்ண உடனே என்னடா திடீர்னு கால் வருதுன்னு கட் பண்ணி விட்டேன். அப்புறம் தான் யோசிச்சோம், ஆஹா இப்ப இவர் கால் பண்றாருன்னா அப்ப ஏதோ ப்ராப்ளம் போலக்கு, ஆஹ் நாட்டுக்கு ஏதோ ப்ராப்ளம் போலக்கு, அதுதான் நம்ம வீட்டுக்கு இவர் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லி உடனடியா கால் அட்டன் பண்ணோம்.
ம். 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 ஆமா.
That's all வராங்க. என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
My sister என்ன பண்றாங்க? தூங்கிட்டாங்களா?
ஐயா ஆள விடுங்க.
அவரே
ஐயோ கடவுளே!
ஐயோ அவரே டென்ஷன் ஆயிடுவார். அவரே டயர்ட் ஆயிட்டாரு பாவம்.
ம். ஆமா. நம்ம அசார காணோம்.
அசாரு ரெண்டு நாளைக்கு வரமாட்டாப்லாம்.
ஏன்?
அவர் மௌனம் இருக்கும், என்ன மாதிரி மௌனம் இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஏ என் மாப்பிள்ளை வேற காணாமே, இப்ப என்ன தூங்க போயிட்டாரா?
மணி ஆயிடுச்சுல தூங்க போயிரு.
ஆமா நாளைக்கு தான் சொல்லணும்.
அது என்ன நெட்ட கம்மியா செலவு பண்ணுன்னு நினைக்கிறேன்.
சாரி மாப்பிள்ள. அம்மா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லம்மா. டேட் நெட்டு ஸ்லோவா இருக்குமா. ஒரு தடம் ஆஃப்
நீங்க முதல்ல தப்பா சொன்ன பெயர் தான் என்னுடைய லைஃப் ஒய்ஃபோட தங்கச்சி பெயரா? முதல்ல சொன்ன பேர்.
பர்வீன் ஓகேவா?
நேத்து நைட்டு நான் சொன்னது என்னுடைய பெயர்.
ஆ சரி, இப்ப நான் சொல்றது கரெக்டா பாருங்க. பர்வீன்ங்கிறது உங்க மச்சினிச்சி பேரு, பரித்ங்கிறது உங்க பேரு, ஓகேவா?
கரெக்டா? எப்பயாச்சும் மன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க நினைக்கிறேன். <laughs> எப்பயாச்சும் மன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, பர்வீன்ங்கிறது வந்து லேடிஸ் பேர் தான் மாப்பிள்ள, பர்வீன் பர்வீன்ங்கிறது.
ம்ஹ்ம். ம்.
அதனாலதான் அவங்க ஒய்ஃபோட தங்கச்சி பேருன்னு அதை சொல்றாரு.
ம்ஹ்ம்.
ஆஹ் பரீத்துங்கிறது இவரோட பேரு, பரீத் கான் அப்படிங்கிறது இவர் பேரு.
ம்ஹ்ம்.
உங்க லேடிஸ் பேர் சொல்லியே நம்மளை கூப்பிடுறாங்களேன்னு தான் கொலவெறியா இருக்காப்புல. ஐயா பர்வீன்ங்கிறது என் பேர் கிடையாது அப்படின்னு கொலவெறியா இருக்காப்புல.
ம். ஆ.
இவ்வளவு பச்சினிச்சி பேரெல்லாம் சொல்றீங்களே, ஒய்ஃபு பேரை சொன்னீங்களா, தங்கச்சி பேரை சொன்னீங்களா?
ஆமா.
ஆ ஆ ஆ மச்சினிச்சி பேர் தான் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. சரி, எனக்காக நான் சொல்றேன் வீட்டுல சிஸ்டர்ட்ட.
ம். நம்ம பிரபு காணோம்.
இப்ப வழக்கம் போல சொல்றாரு, நான் மெசேஜ் அனுப்புனேன் அவங்களை வரலன்ட்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
இல்ல அப்படி சொல்ல முடியாது, இப்ப இவர் மெசேஜ் வருது.
ம்.
இப்ப வணக்கண்டா மாப்பிள்ளையும் காணாம.
ம்.
அம்மா முன்னாடி நாலு அஞ்சு பேர் இருந்தாங்கம்மா, அப்படியே இருந்திருந்தா நிறைய வாட்சிங் ஏறி.
ஏன் என்னாச்சுன்னே தெரியல. ஒண்ணும் புரியல.
ஐயா அதுதான் நெட்டு ஸ்லோவா இருந்திருக்கும் மாப்பிள்ள.
தெய்வமே கரெக்ட்டா சொல்லிட்டீங்க. ஆ அப்படியா? சரி, சரி.
தெய்வமே தெய்வமே
ஒருவேள நெட்டு ஸ்லோனால வர மாட்டேன்தா? மன்னா காணுமா?
மேபி இருக்கலாம். சிஎம் தான் கேட்டு சொல்லணும்.
ஆமா, போன வாட்டி நாலு, அஞ்சு பேர் வந்தாங்க மச்சான்.
ஆஹ்
இந்த மிஸ்டர் எத அழுத்தி விட்டீங்க?
அது உன் ஆள் வேற போயிருச்சு, புன்னகரிசி வேற.
இடியாப்பம் எல்லாம் சரியா போச்சு. இடியாப்பம்லாம் சரியா போச்சா?
ஆஹ் நான் சொன்னேன்ல இடியாப்பத்தை போட்டு குழப்பிட்டு இருக்கேன்ட்டு.
ம்.
உம் உங்களுக்கு என் சிஸ்டரை விட மச்சினிச்சு தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். That's all your honour.
ம். ஆமா, ஆமா.
எனக்கு ஒரு கொழுந்தியா இல்லையே நண்பா. பிரபு இவர் என்னடா துபாய்க்கார் வந்துட்டு வந்துட்டு போறாரு.
ம். அதுல பத்து மெசேஜ் அனுப்பிச்சாராமே, உங்களுக்கு ஒண்ணு கூட காட்டலையா அப்படின்னு.
ஆஹ் அது என்ன பண்றது, இந்த நெட்டு ஸ்லோவா இருக்க நேரத்துல அவர் இதா இருக்கு. நல்ல நேரத்துக்கு இவர் வந்து சொன்னாரு.
ஆமா.
ம்
அது வேஸ்டா போச்சுன்னா.
ஆ இல்ல இல்ல அப்லோட் ஆயிருக்கும் மாப்பிள்ள அங்க.
ம்.
ஆ அங்க அப்லோட் ஆயிருக்கும். அப்லோட் ஆயி
எங்க வீட்டுக்கார அம்மா பேர் நான் சொல்லி கூப்பிட மாட்டேன். ஐயோ, வீட்டுக்கார பேர் வீட்டுக்காரம்மா பேர் சொல்லி கூப்பிட மாட்டாரு.
அப்படியா? இத மரியாதைன்னு எடுத்து
ஹாய் புகழரசி, ஏன் போயிட்ட முதல்ல?
பரித் பரித்கான், இந்த இந்த சகோதரி என்னிடம் கதைக்க மாட்டார்கள். நான் கதைத்தால் அவர்கள் கோ கோவிச்சுக்குவாங்க. நான் உங்களிடத்தில் கதைக்க மாட்டேன். நான் வாயை மூடிக்கொள்கிறேன்.
அம்மா நீ வாய் திறக்காதம்மா, நீ திறந்தாலே ஓடிடு.
அவங்க அவங்களை முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஹாய் புகழரசி.
அப்பொழுதுதான் நம்ம வீடியோ அவங்களுக்கு தினம் தினம் போய் அவங்க வீட்டில் கதவை தட்டும். நான் உங்களிடத்தில் கதைக்கவில்லை, நான் பரித்கானிடம் கதைத்துக் கொண்டிருக்கிறேன்.
அக்கா உங்களோட நெட்வொர்க் பிரச்சனையா?
ஆ
ஆ ஆமா போல, அதான் வரவே மாட்டேது. எவ்வளவு பேர் மெசேஜ் அனுப்பிச்சாங்களோ வரவே இல்லை.
சகோதரி, நீங்கள் சரியாக கதைக்கிறீர்கள். ஆ பரித்கான், நம்ம பேசுவோம். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்.
அக்கா நான் புகழ் அரசன். புகழ் அரசனா?
பாத்தியா? அப்ப அன்னைக்கு தப்பா படிச்சிருக்காங்க. புகழ அரசன் தான் அவர், அதான் டென்ஷன் ஆகுறாப்ல.
ம்ஹும்.
ம் நண்பா, நான் அன்று உங்களை சரியாகத்தான் கதைத்தேன். இடையில் ஒருவர் தான் நீங்கள் வந்து புகழ அரசன் அல்ல, புகழ் அரசி என்று பீமேல் என்று ஒருவர் எங்களிடத்தில் தப்பாக கதைத்தார் கதைத்தார்.
உங்களிடம் சொன்னாங்க, கதைத்தார். ஆமா.
மன்னிக்கவும், இந்த சகோதரனை மன்னிக்கவும்
ம்.
பிளீஸ்.
ப்ளீஸ்.
நீங்கள் என்ன உணவு உணவு உண்டீர்கள்? எங்களிடத்தில் கொஞ்சம் கதைக்கலாமே. படிக்கிறீர்களா? ஸ்ரீலங்காவில் எங்கே இருக்கிறீர்கள்? ஏன் தினமும் எங்களிடத்தில் பேச இயலவில்லை? நாங்கள் தினமும் தினமும் உங்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கோம், கதைத்துக் கொண்டிருக்கோம்.
நாளைக்கு வண்டி வாங்க போறேன். நாளைக்கு வண்டி வருது. வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்பி வைக்கிறேன்.
பரித்கான் என்ன வண்டி? டாடா ஏசியா?
நேற்று நைட்டு நான் சொன்னதுதான் என்னுடைய பேர்.
இன்னும் இந்த பேர் பிரச்சனை முடியலையா? ஐயா நான் தான் பரித்கான் பரித்கான் சொல்லிட்டேனே. ஓகே, இனி இனி என் தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் சொல்லுவேன் பரித்கான்.
யாரு வண்டி வாங்கினா? புகழ் அரசனா?
மா புகழரசன் வேணாமா, அவர் பேர் புகழ். உங்களை நாங்க புகழ் தான் கூப்பிடுவோம். புகழ் சொல்லுங்க புகழ், நீங்கள் கதைங்க. மெசேஜ் ஒழுங்கா படிமா. அவர் வாங்குறாரா இவர் வாங்குறாரான்னு தெரியல வண்டி.
மேல போயிடுச்சு, அது இது பண்ணுமா தொடருமா?
அது கீழே இறக்க விட அடுத்த மெசேஜ் அனுப்புவார் பார்க்கலாம்.
பரீஸ் கான் என்ன பண்றீங்க?
ஏய் இவங்களும் உங்க பேரை கரெக்டா சொல்றாங்க. அதாவது மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. பரித்கான் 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 பரித்கான்.
என்னம்மா நேத்து நடந்த போர்க்களத்துல அசார் கோச்சுக்கிட்டாரா?
மேபி இருக்கலாம். ஏன்னா நான் வேற விஜய் விஜய்க்கு சப்போர்ட்டிவா பேசுனேன்னா இந்த அண்ணா கூட என்ன பண்ண முடியும்?
ம்.
நடிகரை பத்தி இங்க நம்ம எதுக்கு நடிகரை பத்தி நம்ம பேசி நமக்கு சாப்பாடு வரப்போதா?
நமக்கு ஒண்ணும் வரப்போகுது.
நடிகரை பத்தினா நமக்கு சாப்பாடு வரப்போதா? நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு.
ம்.
உம்
நாளைக்கு வருவார்.
புகழ், நீங்கள் ஸ்ரீலங்காவில் என்ன என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? எங்களிடத்தில் சற்று கொஞ்சம் சொல்லலாமே, கதைங்கோ.
அம்மா இங்க அம்புக்குறி காமிச்சாலே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல விடு விடு, நீ எதை டச் பண்ண.
தொடறதுக்கும் பயமா இருக்கு.
நெட்டு தான் நெட்டு தான் ஸ்லோ, ஓகேவா?
ம்.
அதனாலதான் வீடியோ ஆன்ல இருக்கு, மெசேஜ் வர மாட்டேங்குது.
ம், ம்.
ம்
ஆமா. அது தொடறதுக்கும் பயமா இருக்குல்ல மறுபடியும் அதான்.
விடு விடு விடு, இந்த போயிட்டு வருது. ஸ்லோ இன்னைக்கு என்ன தெரியல, நெட்டு ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
ம்.
நெட்டெல்லாம் இருக்கு மாப்பிள்ள, ஸ்லோவா இருக்கு.
ம்ஹ்ம்.
எங்கேயும் மழைகளை பெய்யுதா லோக்கல்ல?
தெரியலையே.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது.
அம்மா புகழ் அரசனையும் காணோம்.
புகழரசன் மட்டுமா காணா, பரீத் கானின் தான் காணா.
ஃபோன் பண்ணுவாருமா, அப்படி ஏதாவது ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணு.
ஆஹ் மறுபடியும் உங்களை வருதுங்க அப்படின்ட்டு. இல்ல மறுபடியும் வருதுன்னு சொன்னாலும் நம்ம நாளைக்கு போடலாம் முடியல.
கால் பண்ணு. ஆ நாளைக்கு.
ஆமா அவ்வளவுதான். இதுக்கு இன்னைக்கு நெட்டு ஸ்லோவா இருக்கு, என்ன பண்ண முடியும்?
ம். ஒருவேளை நம்ம ஆளுங்க கூட ஃபரீத் கான் மாதிரி வந்திருப்பாங்க.
உம்
நெட்டு ஸ்லோவா இருக்கு.
நாளைக்கு ஒரு ஆக்டிங் வீடியோ போடுறோம்ல, அதுல வந்து பேரை மேல போன் நம்பரை இது பண்ணிக்கலாம்,
ம். ம். ம்.
டைப் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா இவ்வளவு நேரம் பரித் வந்து மெசேஜ் அனுப்பாம இருக்க மாட்டான்.
ம்.
நான் என்ன சொல்றேன், இந்த மேல இருந்து இப்படி கீழே இறக்கிட்டு இப்படி கீழே இறக்கிட்டு ஏரோப்ளான் மோடு போட்டுட்டு திருப்பி உடனே ஆன் பண்ணு.
ம். ம்.
ஆ.